Hi friends, welcome to Spicy with Mom channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு செட்டிநாடு கோஸ் மல்லி தான் பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் கோஸ் மல்லி. இது இட்லி, தோசை, இடியப்பத்தோடையெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஆறு கத்திரிக்காய், நல்ல பெரிய கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. அதை கழுவி சேர்த்துக்கோங்க நறுக்கிட்டு. அதுக்கப்புறம் மூணு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி தோலை நீக்கிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு வந்துடலாம். வேறு எதுவும் நான் சேர்க்கலை, உப்பு கூட அப்புறம் தான் போட்டுக்கலாம். இப்போ அதை வேக வச்சுட்டு வந்துடலாம். ஒரு அஞ்சு விசில் வச்சுக்கோங்க, நல்லா குழையட்டும். இப்போ வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த பாருங்கள், வெந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கோங்க. நல்லா மசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன லெமன் அளவு புளி எடுத்துக்கோங்க. புது புளியை எடுத்து இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வாங்க இப்போ தாளிச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நாலு ஸ்பூன் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தாளிச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ வரமிளகா நாலு வரமிளகா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அது வரமிளகாயும் பச்சை மிளகாயும் மட்டும்தான் நம்ம காரத்துக்கு, வேறு எதுவும் பொடி சேர்க்க போகிறதில்ல. அதனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கோங்க, வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் வேக வைக்கும் போதில் உப்பெல்லாம் எதுவும் சேர்க்கலை, அதனால் நீங்கள் இப்போவே சமைக்கும் போதில் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்க கத்திரிக்காய் மசியலை இதில் சேர்த்துக்கலாம். லைட்டாக கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி சேர்த்துக்கோங்க. லைட்டாக ஊற்றிக்கோங்க. ஊற்றியாச்சு. இப்போ இதை கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டு ஒரு நல்லா கொதி வரட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா புளி கரைசல், அதை இதில் ஊற்றிக்கலாம். இதை ஊற்றிக்கோங்க. புளி ஊற்றினதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கட்டும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு நம்ம செட்டிநாடு கோஸ்மல்லி கத்திரிக்காய் கோஸ்மல்லி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பாய்.